மதுபான கடை திறந்து வச்சு குடின்னு சொல்றது இந்த அரசு தான். குடிச்சிட்டு வந்தவனுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஃபைன் போடுறது இதே அரசு தான். அப்ப நீங்களே குடிக்க வைக்கிறீங்க, நீங்களே ஃபைன் போடுறீங்க. இந்த இதுல பெண்கள் நாலு பெண்கள் இருக்காங்க பாருங்க, நாலு பெண்களும் மூணு பெண்கள் இருக்காங்க. அதை பார்க்கும்போது இன்னும் வருத்தமா இருக்குது. அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைகள் எப்படியெல்லாம் இனி இனி வரக்கூடிய தலைமுறைகள் எப்படி இந்த போதைக்கு அடிமையாக போகுதுன்றது ஒரு கேள்வியா இருக்கு. அதனால வந்து இதை எந்த அரசு வந்தாலும் சரி, இந்த மதுபான கடைகளை இன்னும் குறைச்சிக்கிட்டே வரணும். ஏன்னா உடனே வந்து நீங்க எல்லா மதுபான கடையும் குறைக்க போறதும் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு அரசு வருமானமே வந்து மதுபான கடையில தான் இருக்குது. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, தொடர்ந்து பல்வேறு விஷயங்கள் சம்பந்தமாக காணொலி வந்து போட முடியல. ஏன்னா மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் வந்து திடீர் வெளில போங்க அப்படின்ற சம்மந்தமாக நம்ம வீடியோ போட முடியல. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக கள்ளக்குறிச்சியில் நாற்பது பேர் வந்து கள்ளச்சாராயம் குடித்து இறந்துருந்துருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம வந்து காணொலி வந்து பதிவு பண்ண முடியல. ஏன்னா நமக்கு ஒரு சில வேலை சுமைகள், அது போகிறதுக்கும் இல்லாமல் இந்திய சுதந்திர போராட்டத்தை ஐயா இமானுவேல் சேகரனாரோட அந்த நினைவிடம் வந்து மணிமண்டபம் கட்டணும்னு சொன்னாங்கல்ல, அது என்னென்ன ஆச்சு அப்படின்னு நிறைய உறவுகள் வந்து தொடர்ந்து ஃபோன் அடிச்சு கேட்டுகிட்டே இருந்தாங்க. இது சம்மந்தமாக நம்ம பண்பாடு கழகத்திலையும் கேட்டோம். அந்த பணிகள் வந்து தொடங்கியாச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இருந்தாலும் நடக்குதா என்னன்றது உண்மைத்தன்மை வந்து நம்ம அறியணும் அப்படின்றக்காண்டி நேற்று பரமக்குடி சென்று ஐயாவுக்கு மணிமண்டபம் சிலைக்கு கட்டுவதற்கான பணிகள் வந்து தொடங்கிட்டாங்களா அப்படின்னு நேற்று அங்கே வந்து போய் பார்த்துட்டு அதை ஒரு காணொலியாக எடுத்துட்டு, அதுக்கப்புறம் அப்படியே ராஜபாளையத்தில் நம்ம தேர் தடிபடு உரிமை வந்து மறுக்கப்பட்டதாக வந்து சொன்னாங்க, தகவல் கொடுத்தாங்க. நீங்கள் வாங்க, மீடியாவில் அதை கொண்டு போனால் தான் இதை வந்து நம்ம மீட்க முடியும் அப்படின்ற மாதிரி தகவல் வந்து கொடுத்துருந்தாங்க. அதனால் ராஜபாளையத்துக்கு நம்ம வந்தோம். அதோட காணொலியும் அடுத்தடுத்து வரும். எதனால் அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்ற பற்றி அது சம்மந்தமாகவும் காணொலியில் வந்து வரும். இப்போ நம்ம இந்த காணொலியை பற்றி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ரெண்டு விஷயத்தை மென்ஷன் பண்ணி தான். அதாவது அந்த மாஞ்சோலை தொழிலாளர்கள் வந்து திடீர்னு வந்து அதுக்கான டைம் முடிஞ்சு வச்சு நீங்கள் எல்லாருமே வெளியேறுங்க அப்படின்னா, அதாவது மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளாக வந்து நூறு ஆண்டுகளுக்கு மேலேயே வந்து ஒரு இடத்துல வந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இதுக்கான குத்தையை வந்து முடிஞ்சு வச்சு நீங்கள் வெளியேறணும் அப்படின்னா வந்து அது எப்படி ஏற்றுக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா அந்த மக்களோட வாழ்வாதாரம், பள்ளி பள்ளியிலேருந்து கல்லூரிலேருந்து படிக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து இது இது சம்மந்தமாக கூட வந்து அந்த மக்களுக்கு அதுவும் மெயினாக அதற்கான உரிமையாக வந்து குரல் கொடுத்தது புதிய தமிழக கட்சியோட தலைவர் டாக்டர் திரு கிருஷ்ணசாமி அவர்கள் தான். அதெல்லாம் மறுக்கவே முடியாது. ஏன்னா அந்த மக்களுக்கு அந்த காலகட்டங்களில் வந்து பாதிக்கப்படும் போது உறுதுணையாக நின்று அந்த மக்களுக்கு வந்து அவங்களோட உரிமைக்கு வந்து மீட்டு கொடுத்ததுன்னு கூட சொல்லலாம் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து புதிய தமிழக கட்சியோட தலைவர் வந்து. அந்த மாதிரி பல போராட்டங்களுக்கு மத்தியில் அந்த மக்கள் வந்து அதே அந்த மண்ணை நம்பியே அந்த தொழிலை நம்பியே வாழ்ந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு அதோட உரிமையாளர் வந்து இதோட குத்தை வந்து முடிஞ்சது, நீங்கள் வெளில போங்க அப்படின்னா வந்து அது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு செயலாக இருக்குது. ஏன்னா அந்த அவங்க அந்த நூறு ஆண்டுகளாக இருக்காங்க அப்படின்னா அதுலேயே அவங்க வந்து அந்த மக்கள் வந்து வாழ்வாதாரம் எல்லாமே அதில் தான், அதன் அடிப்படையில் தான் வாழ்ந்திருப்பாங்க. இப்போ திடீர்னு ஒரு இடம் நீங்கள் ஒரு மாற்றங்கள் வந்து ஒரு மாற்று ஏற்பாடு பண்ணாமல் திடீர்னு காலி பண்ணுங்கிறது வந்து இது வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே போல் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் வந்து உடனே வந்து நீங்கள் வந்து வெளியேற்றக்கூடாது, அவங்களுக்கு மாற்று ஏற்பாடு செஞ்சு கொடுத்த பிறகு தான் வந்து இதை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே அதை வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதனால் வந்து திடீர்னு அங்கே உள்ள மாஞ்சோலை தொழிலாளர்கள் வந்து வெளியேற்றங்கிறது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு செயல். அதை இந்த அரசு கவனம் கொண்டு அவங்களுக்கான தகுந்த பாதுகாப்பான இடத்தை தேர்வு செஞ்சதுக்கு பிறகு அவங்கள வந்து நீங்கள் மற்ற இடத்துக்கு மாற்றுறதுக்கான வேலையை வந்து முன்னெடுக்கணுன்றதை இதன் வாயிலாக கிடக்குறேன். அதே போல் இப்போ கள்ளக்குறிச்சியில், அதாவது கள்ளச்சாராயம் குடித்து நாற்பது பேர் வந்து இறந்தா சொல்ல போகுது. இது பெரும்பான்மையோர் எந்த சமூகத்தை சார்ந்தவங்க தான் பறையர்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வன்னியர் சமூகம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கள்ளச்சாராயம் குடிச்சு கிட்டத்தட்ட நாற்பது உயிர்கள் வந்து போயிருக்குது. இதை வந்து காவல்துறையும் அங்கே உள்ள அரசு அதிகாரிகளை எதன் அடிப்படையில் இதை கவனிக்க தவறிட்டாங்க? ஒருவேளை இவங்க வந்து பணத்துக்கு விலை போய் இதை வந்து ஊக்குவித்திருக்காங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பாதிக்கப்பட்ட இந்த நாற்பது குடும்பத்திற்கும் தலா பத்து லட்சம் வந்து நிதி வந்து வழங்கியிருக்காரு. அப்ப கள்ளச்சாராயம் குடிச்சு சாகரங்களுக்கு பத்து பத்து லட்சம் ரூபாய் நிதின்னு கொடுக்குற இதே ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து அந்த அரசு தரப்புல இருந்தே மதுபான கடை நீங்க வச்சிருக்கீங்க. நாளைக்கு மதுபானத்தை குடிச்சிட்டு எத்தனை இடங்கள்ல வந்து போக்குவரத்து இடையூறு பண்றாங்க, மது போதையில எவ்வளவு வன்முறைகள் நடக்குது, கொலைகள் நடக்குது. அப்ப இதெல்லாம் வந்து மது மதுக்கடையை மூடுறதா இல்லையா? முதல்வர் ஸ்டாலின் தான் கள்ளச்சாராயம் குடிச்சா இருந்தவர்களுக்கு ஏற்கனவே முன்ன அப்படித்தான் ரெண்டு பேர் செத்ததுக்கு வந்து பாத்தீங்கன்னா தலா பத்து லட்சம் கொடுக்குறீங்க. இப்ப இப்ப ரீசெண்டா செத்தவங்களுக்கு வந்து பத்து லட்சம் நிதி வந்து முதல்ல இந்த கள்ளச்சாராயம் என்ன, அரசு கொடுக்கக்கூடிய சாராயம் என்ன, எல்லாம் ஒண்ணு தானே, எல்லாத்தையும் மொத்தமா நிப்பாட்ட வேண்டியதானே? இது வந்து இரட்டை வேடம் போடுற மாதிரி இருக்குது. அதாவது எந்த அரசையும் என்ன, எல்லா அரசையும் தான் சொல்றோம், அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும். இல்லைன்னா ஒரு மாவட்டத்துக்கு மிஞ்சி போனா ஒரு அதுக்கு மீறி நான் உங்க அரசு வந்து இந்த மதுபான கடையில தான் போகணும்னா முடிஞ்ச மட்டும் மாவட்டத்துக்கு ஒண்ணுன்னு வைங்க, அப்ப குடிக்கிறத நிப்பாட்டிடுவாங்களே ஓரளவு. அப்ப கள்ளச்சாராயம் குடிச்சு சாகிறவனுக்கு இந்த இது குடிச்சு சாகிறவனுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? என்ன அந்த கள்ளச்சாராயம் குடிச்சு ஒரு சில பொருள் வந்து கூட போயிடுச்சு அப்படின்னா செத்துறான் ஆளு. இது நீங்க கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோ பாய்சன் ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமா சாகுறான், அவ்வளவுதான், வேற வித்தியாசம் ஒண்ணுமே கிடையாது. சின்ன பசங்க எல்லாருமே இப்ப என்ன பண்ணிடுறாங்க, பதினஞ்சு வயசு பதினாறு வயசு ஆனோடனே நாலு பேரை பாக்குறாங்க, பார்த்தோன்னா அவன் குடிக்கிற பார்த்தால என்னதான் இருக்குன்னு டேஸ்டா பாக்குறாங்க. இந்த தண்ணியை போட்டா தான் நாலு பேர் பயப்படுறோம்னு நினைக்கிறாங்க. அதை பார்த்தோன்னு என்ன பண்ணிடுறேன், அதையும் நம்ம பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இன்னைக்கு சின்ன பையில பதினஞ்சு வயசு பையில கண்டு பெரியவங்க பயப்படக்கூடிய சூழல் இருக்குது. ஒரு காலத்துல எல்லாம் வந்து கல்யாணமான ஒரு இளைஞர் உடனே வந்து தண்ணி அடிச்சுட்டு ஒரு இடத்துல ஒரு பெரியவங்கள்ட்ட பேசுறதுக்கே பயப்படுவாங்க, பெரியப்பனுக்கு பயந்தாங்க. இன்னைக்கு தான் புள்ள குடிச்சு விட்டு த அப்பனை மிரட்டக்கூடிய காலங்கள் வந்து மாறிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? இந்த அரசும், சரிங்களா? இதை இந்த மக்களை வழிநடத்தக்கூடிய இந்த அரசாங்கம் தான். முதல் இது போன்ற மதுபான கடைகள்லாம் முதல்ல அகற்றப்படணும். ஏன்னா இந்த மதுபானத்தினால வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து படுகொலைகளாக இருக்கு, நிறைய குடும்பங்களோட தாலிகள் வந்து அறுக்கப்பட்டுட்டு இருக்கு. இன்னைக்கு இது போகிறதுக்கு மட்டும் இல்லாமல் கஞ்சா கஞ்சா விநியோகம் அதிகமாக புழங்கப்பட்டுட்டு இருக்கு. இன்னும் அடுத்து வேணா கொக்கின்னு இந்த எராயின்னு சொல்லுவாங்க, இன்னும் அதெல்லாம் வந்துடும் போல இருக்கு. அப்போ வருங்காலங்களில் வரக்கூடிய இளைய தலைமுறைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாழணும்னு நினைக்கிற அந்த அரசு இல்லை, இவங்களுக்கு போதைகளுக்கு அடிமையாக்கி இவங்களை அழிச்சிட்டு சு சுகபோக வாழ்க்கை நீங்கள் உங்களை போன்ற அரசியல் மட்டும் வாழணும்னு நினைக்கிறீங்களான்னு தெரியல. சரியா? இன்னைக்கு நாற்பது உயிர் போயிருச்சு. இதை முன்னாடியே அதை கண்டுபிடிச்சு இதை பண்ணக்கூடாதுன்னு அவங்க மேலே வந்து வழக்குகள் தொடர்ந்துருந்தா இந்த விபரீதம் நடந்திருக்குமா? நாற்பது உசுறு. இது வந்து ரொம்ப வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. பேப்பரை திறந்தா ஃபுல்லாவே அதே நியூஸா இருக்கு. இதுல எல்லா அரசியல் கட்சி தலைவரும் வந்து போனாங்க, இதை பண்ணாங்க. எடப்பாடி அவர்கள் வந்து உடனே முதல்ல ஸ்டாலின் வந்து பதவி விலகணுமா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. போன ஆட்சியில நீங்க மட்டும் இந்த மதுபான கடையில உங்களோட ஆட்சியிலையும் மதுபான கடை ஓடிட்டு தானே இருந்துச்சு, அரசு மதுபான கடை. இப்போ அவரோட ஆட்சியில ஓடி தானே. நீங்க ரெண்டு ஆட்சியுமே முடிவெடுத்து மதுபான கடையை ஒழிங்கலே. எத்தனையோ இனி வரக்கூடிய தலைமுறைகளாவது வந்து வாழும். சரிங்களா? ரொம்ப மனசுக்கு வருத்தமா இருக்குது. நாற்பது குடும்பம், நாற்பது குடும்பத்துல இதுல என்ன இதோட ஒரு மன வருத்தமான ஒரு செயல்னா, இதுல பெண்கள் நாலு பெண்கள் இருக்காங்க பாருங்க, நாலு பெண்களும் மூணு பெண்கள் இருக்காங்க. அதை பார்க்கும்போது இன்னும் வருத்தமா இருக்குது. அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைகள் எப்படியெல்லாம் இனி இனி வரக்கூடிய தலைமுறைகள் எப்படி இந்த போதைக்கு அடிமையாக போகுதுன்றது ஒரு கேள்வியா இருக்கு. அதனால வந்து இதை எந்த அரசு வந்தாலும் சரி இந்த மதுபான கடைகளை இன்னும் குறைச்சிக்கிட்டே வரணும். ஏன்னா உடனே வந்து நீங்க எல்லா மதுபான கடையும் குறைக்க போறதும் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு அரசு வருமானமே வந்து மதுபான கடையில தான் இருக்குது. சரிங்களா? மரசு அரசு மதுபான கடை அன்னைக்கு என்ன திறந்து வச்சிடுறது, அந்த மதுபான கடை பத்து மீட்டர் தள்ளி வந்தோடனே வந்து இவன் குடிச்சிட்டு வந்துட்டேன்னு பத்தாயிரம் ரூபாய் ஃபைன் போடுறது இதே அரசு தான். மதுபான கடை திறந்து வச்சு குடின்னு சொல்றது இந்த அரசு தான். குடிச்சிட்டு வந்தவனுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஃபைன் போடுறது இதே அரசு தான். அப்ப நீங்களே குடிக்க வைக்கிறீங்க, நீங்களே ஃபைன் போடுறீங்க. இந்த பாமர மக்கள் இந்த அரசுக்கு அதை தண்டனையா கட்டி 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 அவங்களோட வாழ்வாதாரம் தான் அழிஞ்சிட்டு இருக்கு. இது கூடிய விரைவில் எந்த அரசு வந்தாலும் சரி இந்த மதுபான கடைகளையும் வந்து முற்றிலும் மூடணும். இந்த கள்ளச்சாராயம் தானே குடிச்சான், அரசு மதுபானம் குடிச்சு அவனு சாகலன்ற அந்த சாக்கு போக்கு சொல்லாம, சரிங்களா? அதனால வந்து மெயினா கள்ளச்சாராயம்ன்றதை பார்க்காம அரசு மதுபான கடைகளையும் வந்து அப்புறப்படுத்தணுன்றதை இந்த காணொலி வாயிலாக மக்கள் சார்பாகவும் நான் அதை வாயிலாக கேட்டுக்கிறேன். நன்றி.